ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட அப்கமிங் எபிசோட் பார்க்கலாம் கைஸ். இங்கே வந்து தமிழ் வந்து கோர்ட்டுக்கு போய் இந்த மாதிரி சரஸ்வதியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து ஒரு ஆர்டர் வாங்குறாரு. அதுக்கப்புறம் அந்த ஆர்டர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து இந்த டேட்டில் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் உத்தரவு கொடுக்குறாங்க. அதை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சரஸ்வதி ஜெயிலில் போய் பார்க்கறதுக்காக போகிறாரு. அங்கே போயிட்டு சரஸ்வதி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசுகிறாரு. ஆனால் அங்கே வந்து சரஸ்வதி ரொம்ப வருத்தத்தோடு இருந்துக்கிட்டு எதுவுமே நடக்காத மாதிரியும் அவங்களை எதுவும் கஷ்டப்படாத மாதிரியும் காட்டிக்கிட்டு, தமிழ் நீங்கள் எப்படி இருக்கீங்க, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள பற்றியே விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சரஸ்வதியோட நிலைமையை பார்த்த தமிழுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரஸ்வதி ஏற்கனவே உள்ள ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க பார்க்கும்போதே தெரியுது. இதை பார்த்த உடனே என்னாச்சு, உள்ள ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சரஸ்வதிட்ட. ஆனால் அவங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இங்கெல்லாம் நார்மலாக தான் இருக்குது, நீ வந்து அங்கே நீங்கள் பாருங்கள், நான் இங்கே பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படியாவது என்னை வந்து வெளியில் எடுக்கிறதுக்கு உண்டான வழியை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி வந்து அப்படியே மழுப்பி அதை வந்து தமிழ்கிட்ட வந்து சொல்லாமே மறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரஸ்வதியோட டைம் முடிஞ்ச உடனே அவங்க வார்டன் வராங்க. வார்டன் வந்து சரஸ்வதியை ரொம்ப வந்து தரக்குறைவாக நடத்திக்கிட்டு நீ உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மரியாதை இல்லாமல் கூப்பிட்றாங்க. அதை பார்த்தா தமிழுக்கும் பயங்கரமாக கோபம் வருது. அவங்கள பார்த்து திட்டலான்னு போகிறப்ப சரஸ்வதி சும்மா இருங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உள்ளே போகிறாங்க. ஆனால் அந்த வார்டன் சரஸ்வதியை உள்ளே அமுச்சிட்டு தமிழை பார்த்து முறைச்சிட்டு ஒரு நக்கலாக ஒரு பார்வை பார்த்துட்டு உள்ளே போயிடுறாங்க. அந்த நேரம் இன்னொரு கைதி வந்து இந்த மாதிரி அவங்களோட சொந்தக்காரங்க கிட்ட பேச வராங்க. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் தான் சரஸ்வதியோட ஹஸ்பண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னதுக்கு, உங்களோட மனைவியை வந்து உள்ளே வந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் பார்த்து சீக்கிரம் அவங்கள வெளியில் எடுத்துருங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க உள்ள, உங்ககிட்ட சொல்கிறதே இல்லை அவங்க அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையுமே அந்த கைதி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டவொன்னே தமிழுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னடா என்னடா பண்ணுறது நம்ம இப்படி இப்படி உள்ளே வந்து மாட்டிக்கிட்டாங்களே சரஸ்வதி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோட அவங்க வந்து வெளியே ஜெயிலோட வெளியில் வந்து உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த நமச்சிக்கும் பயங்கரமாக கோபம் வந்து நேராக அர்ஜுனோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அர்ஜுனோட வீட்டு வாசல்ல நின்னுட்டு, வெளியில் வாடா நீ இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனை வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே அர்ஜுனை வந்து சிரிச்சுக்கிட்டே வெளில வந்து, என்னடா நமச்சி பரவாயில்லையா, சரஸ்வதியை பார்த்துட்டு வந்தீங்க போல இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலாக கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே நமச்சிக்கு பயங்கரமாக கோபம் வருது. அப்போ சரஸ்வதி உள்ளே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதும் சரஸ்வதி உள்ளே போகிறதுக்கும் முக்கிய காரணமே நீதானடா, இது தெரியாமல் நாங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்டா, ஏன்டா இப்படி பண்ணுற, அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்கா, அவளை உள்ள வச்சு இவ்வளோ கொடுமைப்படுத்துறியடா, இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் நீ என்ன சாதாரண ஆளா, நீ வந்து ராகினியோட குழந்தையே கொல்ல பார்த்த வந்தனடா வயிற்றுல இருக்கும்போது, அந்த அளவுக்கு கொடூரமான வந்தடா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசில் இருக்க எல்லாத்தையுமே வந்து அர்ஜுனை பார்த்து கொட்டி தீக்கிறாரு. ஆனால் இந்த பக்கம் என்னடா வெளியில் ஏதோ சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு என்னடா நமச்சி, ஏன்னா எதுக்காக இந்த மாதிரி அர்ஜுன்ட்ட சவுண்டு போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேட்குறாங்க. அந்த நேரம் அர்ஜுன் வந்து சரஸ்வதி அண்ணியை போய் வந்து ஜெயிலில் பார்த்துட்டு வந்தாங்களாம், அதனால நமச்சி ரொம்ப கோவப்பட்டு என்கிட்ட தான் வந்து நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா ராகினியும், நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் வந்து என்னோட புருஷன் இப்படி சந்தேகப்பட்டே இருக்கீங்க, அவர் தான் எதுவுமே பண்ணுறது இல்லைல்ல, இந்த மாதிரிலாம் எந்த உங்கள் ஃபேக்ட்ரி பிஸ்னஸில் கூட இப்போ தலையிடுறது கிடையாது, எதுக்கு எடுத்தாலும் என் புருஷன் தான் தப்பு பண்ணா அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ இவரே டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பேசுகிறாங்க.
இதை கேட்டோன்னா நமச்சிக்கு பயங்கரமாக கோபம் வருது. நீ எல்லாம் படித்த பொண்ணாமா, உன்னோட குடும்பமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு இவன் ரொம்ப கெட்டவன், இவன் இவன் நிறைய கெட்டது பண்ணிக்கிட்டு இருக்கான், அது மட்டும் இல்லாமல் இப்போ சரஸ்வதி உள்ளே இருக்கிறதுக்கு காரணம் இவன் தான், மேக்னா இறந்ததுக்கு காரணமும் இவன் தான் அப்படின்னு சொல்லி நாங்கள் அடிச்சு அடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு பர்சன் கூட நீ இதை நம்பவே மாட்டேன்ற, நீ எல்லாம் படித்த பொண்ணே கிடையாது, இவ்வளோ நாளில் ஒரு டைம் கூட நீ வந்து அர்ஜுனோட உண்மையான முகத்தை நீ பார்த்தது கிடையாது. நான் நீ பார்க்குற அன்னைக்கு கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு வெளியேறிடுவேன். ஆனால் அன்னைக்கு நீ எங்ககிட்ட வர்றப்போ நாங்கள் உன்னை ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் உதவின்னு கேட்குறப்பெல்லாம் நீ வந்து எங்களை கண்டுக்காம இந்த மாதிரி அர்ஜுன் நல்லவர் நல்லவர்னு சொல்லிட்டு அவருக்காக நீ பேசிக்கிட்டு இருக்க. ஆனால் ஒரு நாள் தெரிய வர்றப்போ நீ ரொம்ப கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு நமச்சி அங்கிறது ரொம்ப கோபத்தோடு பேசிட்டு கிளம்புறாரு. இந்த பக்கம் லைட்டாக வந்து ராகினிக்கே கண் கலங்கிருச்சு. என்னடா இது நம்ம நம்ம தப்பு பண்ணிட்டு இருக்கோம் போல இருக்கே, அர்ஜுன் உண்மையிலுமே நல்லவர் தானா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அவங்களுக்கு ஒரு டவுட் வருது. அதுக்கப்புறம் வந்து அர்ஜுன் என்ன பண்ணுறாரு, நீங்கள் வாங்க நம்ம உள்ளே போகலாம், அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து ராகினி கேட்குறாங்க, சரஸ்வதி அண்ணி வந்து ஜெயிலுக்குள்ளே போனதுக்காக நீங்கள் ரொம்ப வருத்தப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அர்ஜுன் வந்து எதையுமே கண்டுக்காம நானும் வருத்தம் தான் படுறேன், நான் வெளியில் காட்டிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அப்படியே சிரிச்சுட்டு அப்படியே உள்ளே போகிறாரு. உடனே இதை பார்த்தா ராகினிக்கும் டவுட் வருது. அப்போ கண்டிப்பாக வந்து இவங்க தான் ஏதோ பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நமச்சியும் தமிழும் சேர்ந்து இதுக்கெல்லாம் காரணம் அந்த அர்ஜுனும் பரமுவாக தான் இருக்கும், அதனால கண்டிப்பாக வந்து இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அந்த அர்ஜுனையும் பரமுவையும் பிடிச்சி விசாரிச்சா மட்டும்தான் வேலையாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளான் பண்ணி அர்ஜுனோட வீட்டுக்கிட்ட போகிறாங்க. அங்கே வந்து ரொம்ப நக்கலோட அர்ஜுன் வந்து இந்த மாதிரி என்ன நமச்சி எப்படி இருக்கீங்க, எல்லாம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா, இந்த மாதிரி சரஸ்வதியெல்லாம் பார்த்துட்டு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் பண்ணுறாங்க. அதை கேட்டோன்னா தமிழுக்கு பயங்கரமாக கோபம் வருது. உடனே வந்து அர்ஜுனை பிடிச்சி பயங்கரமாக அடிக்கிறாரு. அடிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து இந்த அர்ஜுனை விடக்கூடாது, நீ கா கார் எடு நமச்சி அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்து அர்ஜுனையும் அர்ஜுனோட மாமாவையும் காரில் தூக்கி போட்டு அவங்களோட பழைய ஃபேக்ட்ரிக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அர்ஜுனை கட்டி வச்சு சும்மா வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. ஆனால் வந்து அர்ஜுன் கதர் கதர்னு கதறாரு. ஆனால் இதை எதுவுமே கண்டுக்காத தமிழ் வந்து சரஸ்வதி மேல இருக்க அன்புனால பயங்கர கோபத்தோட போட்டு அர்ஜுன் அடி அடின்னு அடிக்கிறாரு. இந்த பக்கம் தமிழோட அடிக்கு பயந்து அர்ஜுன் உண்மையை சொல்லிட்டாரு அப்படின்னா சரஸ்வதி வெளியே வந்துருவாங்க. சரஸ்வதி இப்போ எப்படி வெளியே வர போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து அப்கமிங் எபிசோடில் பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you guys, இன்னொரு வேற லெவலான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.